என்ன எவன்கிட்டயும் புல்லட் இல்லை. ஐயோ
வர
சூப்பர் ப்ரோ. கீழே எல் ஷேப்ல ஒருத்தன் இருந்தா பாருங்களேன்.
நீங்க தானா பயமா இருக்கியா?
ரிவே பண்ண போறான் ப்ரோ ஒருத்தன்.
அதான் வரேன் வரேன். ஆ ஹீல் பண்ண போறான் அவரை. ஆயிட்டு இருக்கேன் என்கிட்ட.
எனிமியும் ஓடிக்கிட்டு இருக்கான். ஆஹா சண்டை போடுறாங்க ப்ரோ இங்க ஆல்ரெடி.
பிளாக் ப்ரோ, அப்ப நீங்க ஹீல் பண்றீங்க அவரை.
ப்ரோ இங்க ப்ரோ இங்க ரெண்டு ஸ்குவாட் ரெண்டு ஸ்குவாட் இருக்கு.
ஏய் இங்க பாரியா, கார்ல ஒருத்தன் ஸ்கிட்டிங் அடிச்சிட்டு வரான்.
ஜிடி ப்ரோ உள்ள ரெண்டு ஸ்குவாட் பார்த்தாருங்க.
சரிங்களா?
லெஃப்ட் சைடுல ஒருத்தன், ரைட்ல ஒருத்தன்.
G T பாய் சிப்பு வேணுமா?
ஆ இப்ப குடியா.
இந்தாங்க.
நீங்க நல்லா இருக்கணும் நானு முன்னேறு. அப்பா பதினேழு மெடிக்கெட் எடுத்து போட்டுருக்கேன் பாரியா. கண்ட மெடிக்கெட் எடுத்து போட்டுக்கிறது உள்ள. சி, என்ன பார்த்தா எனக்கே அசிங்கமா இருக்கியா? எல்லாத்தையும் வாரி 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 போட்டுக்கினேன். ரோபு ரோபு பல கண்டம் கடந்தாலும் கமெண்ட் படிங்க ப்ரோ. ஐயா உக்கரமா மேட்ச் போய்கிட்டு இருக்குது. ஒரே நிமிஷம் இருங்க, கமெண்ட் படிச்சிடுறேன். பையனை காணோம். ஒரு நல்ல ஃபைட், நல்ல ஃபைட் அங்க.
நான் ஒரு நாலஞ்சு வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அது எப்படியாவது உட்காந்து இது பண்ணிடணும். அது அவுட்புட் அடிச்சு நான் அதை ரெக்கார்டை பண்ணி அதை அவுட்புட் எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணி விட்றேன். நாளைக்கு எப்படியும் லைவ் வர மாட்டேன் காலைல டைமில், எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கம்மி தான், மேக்ஸிமம் வாய்ப்பு கம்மி தான். பார்ப்போம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை லைவ் போட்டதே கிடையாதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அப்படி போட்டேன்னா அதான் ஃபர்ஸ்ட் டைமாக இருக்கும் நம்ம சேனலில். ஞாயிற்றுக்கிழமை வர முதல் லைவாக இருக்கும் மார்னிங் டைமில். ஈவினிங் டைமில் போட்டிருக்கோம் நம்ம.
எனிமி எனிமி ஏறட்ட பிளாக் எயிட்
மணி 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 ப்ரோடா. அப்படியா? ரெண்டு பேருக்கு இருக்கு.
வெளியே ஓடிட்டு இருக்கான்.
மணி ப்ரோ உங்கள் மேலே காமிச்சிச்சு ப்ரோண்ணா.
இந்த அப்பதான் ப்ரோ நான் அங்கிருந்து வந்தேன். லூட்டஸ் வந்தேன். இந்த அவர்கிட்ட தான் பிளாக் கிட்ட தான் இருக்கான் ஒருத்தன்.
ப்ரோ டவர் டவர்ல இருக்கான் ப்ரோ.
அவனோட எம்பி பாட்டு இருக்கா பாருங்க.
டவர்ல இருக்கான்.
டவல இருக்கானா பாத்தீங்களா?
ஓ அங்க இருக்கானா?
அவனோட எம்பி பாட்டு இருந்ததா?
தெரியலையே
இதோ ப்ரோ உங்கள்ட்ட
இப்பதான்
ப்ரோ. நல்ல கடை வாங்கிட்டு
இப்பதான் பாய் இறங்குனா வெறும் பிஸ்டல் இருக்கு.
அதான் புடிக்கணும் போல போல வந்துருக்கே நீ. ஐயா இவங்கிட்டயும் ஒண்ணும் இல்லையா? பாவம் அதர பாதாளத்துல இருந்திருக்காயா, இவனை பிடிச்சிட்டு போல இருக்குமேயா. தரணி ப்ரோ வாங்க. ஜீரோ ப்ரோ ஏன் இந்தியன் சர்வரில் கேம் பிளே பண்ண மாட்டீங்க?
அது
ஐயா இல்லை பிஆர் போகாது பாய், அதனால தான் பாய்.
ஒருத்தன் வந்து ப்ரோ இதே பண்ண ரிவைவ் பண்ண போறான் பாருங்க.
ப்ரோ பாத்தீங்களா?
இல்ல ரிவைவ் பண்ண விட்டே தாண்டி போறானா?
போய் பேர் இருக்கானுங்க. ஹீல் பண்ணுற இடம் வேறு எக்கச்சக்கமாக இருக்குது. எப்படியும் இன்னொரு முப்பத்தஞ்சு பேர் ஆவானுங்க அது எப்படியா இருந்தாலும். ஐயோ இந்த இடமா? இது கொஞ்சம் பயங்கரமான இடமாச்சே. பீக்கில் எனிமி போய் சாத்தலாமா? வாங்க. என்ன வேணா இருக்கும்.
நான் வந்துட்டே இருக்கேன் ப்ரோ.
டீ உள்ள அடிப்பானுங்க போல இவனுங்க.
பிளாக் கிட்ட
அப்பாடி இதுக்குதே நான் பீக்கே வந்தேன். போய் உள்ள ஓடிக்கிட்டு இருக்காங்க பிளாக் ப்ரோ. எல்லாம் போட்டு பொழந்துட்டு இருக்காரு.
ஏய் செத்துருக்கணுமேடா நீ அடிச்சடிக்கு.
ப்ரோ ரூஃப்லலாம் இருக்காங்க ப்ரோ.
டக்குன்னு உள்ள விடுங்க.
ப்ரோ ரூஃப்ல உட்காந்துருக்கான், பார்த்து வாங்க. அடிக்கிறான் பாருங்க.
நான் இந்த பக்கம் வந்துடுறேன். வாணி ப்ரோ பொழந்துட்டாரு போல.
Down down.
என்னையா மெடி போட்டிருப்பான், அவ்வளவு வேகம் மெடி போட்டிருப்பான் மக்களை. டக்குன்னு பார்த்தா அங்க போய் அம்மாடி அடிச்சு சாவறாம. முந்நூறு உயிர் வச்சிருப்பான் அவன். ஆமா பாய், உண்மையா முந்நூறு உயிர் வைக்கலாம் பாய்.
ஆமாம் ஆமாம், அந்த இந்த கேரக்டர் தான் வரும்.
ஆ நான் ஒரு நூத்தம்பது டேமேஜ் கொடுத்துருப்பேன், திரும்பவும் போய் ஒரு நூத்தம்பது அடிச்சா தான் சாவான் படுக்குது அவன். ஒரு சூரோடா இருப்பாரு அவன், என்ன திமிராட்டம் ஆடிக்கிட்டு இருக்கான் பாரு அவன். ஏறமா வேணும்னு
ம். அதே தான் ப்ரோ எனக்கு வேணும். இருங்க இந்த ஷாப் ஓப்பன் பண்ணி
வேணுமா ப்ரோ? இருக்கு நிறையா.
நிறையா வச்சிருக்கீங்களா?
கொடுங்க கொடுங்க. நூத்தி எண்பது இருக்குது, யாரு கூட கொடுங்க.
அறுபது அறுபது போட்டுருக்கேன்.
ஓசில்ல கிடைக்கிறத யாராவது வேணான்னு வாங்களா? ஆ இது போதும்ண்ணா எனக்கு. பாய் நீங்க எடுத்துங்க பாய். அதை ஒரு அறுபது புல்லட் இருக்கு பாருங்க, நீங்க எடுத்துங்க.
ப்ரோ எனிமி
ஏய் எனிமி எனிமி நம்மகிட்ட இங்க வந்து குதிக்கிறான் பாருங்க. கீழே வரான் ப்ரோ.
எங்கேயா இனிமே பார்க்கல. கீழே போனா மேல நீங்க, மேல வந்தா கீழேன்றீங்க. போங்கயா, வயிற்றுச்சலா இருக்கு. ரைட் சைடு ரைட் சைடு அடிச்சுக்கிறான்.
போச்சு போச்சு போச்சு.
ஆஹா
ஆ எங்க பாரியா? அடப்பாய் மணி ப்ரோ, நீங்க தான் அடிச்சு வச்சிருக்கல. நான் கூட ஓசிக்கல் கிடைக்கும் போது நினைச்சேன் எனக்கு. சூரோட ஆரம்பிச்சிட்டானடா, சூப்பர்ப்பா.
இங்க வாங்கப்பா, ஓசிக்கு போடலாம்.
என்னடா ஏய் யாரு?
ஏய் யாரா நீ சாலா? ஏய் என்ன இன்னும் நாலு பேர் ஆயிட்டானே திடீர்னு பார்த்தா. பா எவனோ ஹீல் பண்ணிட்டாயா? எவனோ ஒருத்தன் ஹீல் பண்ணிட்டாயா?
ஒரு எலிமினேட் ஆயிடுச்சு.
அவன் உள்ள போய் ஹீல் பண்ணிட்டு எலிமினேட் ஆயிருக்கான். அடச்சை இப்படிதான்டா.